தவெகவில் வந்து முக்கிய பொறுப்பு போனவொடனே கொடுத்துட்டாங்கல்ல டப்புன்னு. அவர் பேசுகிறாரு.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மை தொண்டன் பேசுகிறேன். நமது கட்சியை பற்றி சகோதரர் தாடி பாலாஜி சமூக வலைத்தளத்தில் பேசினது முற்றிலும் தவறான செயல். கட்சியை பற்றிய ஒரு கருத்தை நமது கட்சியில் தளபதி விஜய் அவர்களிடமோ மதிப்புக்குரிய அண்ணன் புஸ்ஸி ஆனந்தன் அண்ணன் இடமோ இவர் தெரிவித்திருக்க வேண்டும். நமது கட்சியை பற்றி சமூக வலைத்தளத்தில் இவர் பேசியது முற்றிலும் தவறான செயல். நமது கட்சி மக்களுக்கு தொண்டு செய்ய வந்த கட்சி, பல லட்சம் ரசிகர்கள் கட்சி தொண்டர்களை உடைய கட்சி. இதை அவர் சமூக வலைத்தளத்தில் பேசும் பொருளாக்க நினைத்தது ஒரு உண்மையான தொண்டனின் செயலாக தெரியவில்லை.